அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மணவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளுக்குள்ள காரியமாக பார்த்தீங்கன்னா, சாக வேண்டும் என்ன தலைப்பு இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. இதுக்குள்ளான காரியமாக ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பதினாலாவது வசனம். இங்கு எலியா இப்படி தான் தேவனிடத்தில் கேட்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில், அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சுரை செடியின் கீழ் உட்கார்ந்து, நான் சாக வேண்டும் என்று கூறி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஞானமாக தன்னுடைய சாவை விண்ணப்பிக்கிறார். யாரிடத்தில் விண்ணப்பிக்கிறார்னு பார்த்தீங்கன்னா கர்த்தரிடத்தில். ரொம்ப ஞானமான இந்த காரியம். நாம் எண்ணி பார்க்கும்போது சாகணும் அப்படின்பது நம்ம சுயத்தினால் ஒரு உலகத்தில் மனுஷர்களிடத்தில் நாம் சொல்லுவோம், நான் செத்தாலே நல்லா இருக்கும்னு. ஆனால் இந்த வார்த்தை, அந்த வார்த்தை அவன் வாயிலிருந்து நான் செத்தால் நல்லா இருக்குன்ற அந்த வார்த்தை அது பாவத்தில் தான் முடியும். இதை எல்லாமே நன்கு ஞானமுள்ள நிறைந்தவனாகிய எலியா இங்கே அழகான அந்த காரியத்தை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். இது என்ன காரியம் பார்த்தீங்கன்னா, இந்த சாவு என்பது நாம் தேடிக்கொண்டால், நாமே அந்த சாவை தேடிக்கொண்டால் அது பாவம். ஆனால் அதை தேவன்தான் செய்ய வேண்டும் என்று எலியா எலியா எண்ணுகிற ஞானம் அதுதான். ஆனால் ஒரு நாளும் தேவன் ஒருவனுக்கு சாவை கொடுக்கவே மாட்டார். சித்தம் முடிந்தால் எடுப்பாரே அல்லாமல் ஒருவனை சாவை கொடுத்து அவனை எடுக்கவே மாட்டார். அதே போல் அவனுக்கு சாவை கொடுக்கவும் மாட்டார். ஜீவ பலியாக நம்ம ஒப்பு கொடுத்தோம் என்றால் அவர் சித்தத்துக்கு எடுத்து நடத்துவார். ஒரு நாளும் சாவை கொடுக்க மாட்டார். எவ்வளவு ஞானமாக தான் வருத்தமான காரியத்தை எவ்வளோ அழகாக கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுக்கிறார்.
அவரிடத்திலே ஒப்பு கொடுக்கிறார். அவரிடத்திலே அப்படி ஒப்பு கொடுத்ததனால்தான் தேவன் அவரை எடுத்து இந்த வேளை வரை, கிறிஸ்துவுக்கு வருகைக்கு பின்பாக வரை அவனை கொண்டு நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். ஏனென்றால் என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். அவன் முழுமையாக ஒப்பு கொடுக்கும்போது அந்த ஆத்துமாவை இன்னுமாக தேவன் எடுத்து இந்த பூமியில் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார் எலியாவை. இதே ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, இங்கே பவுல் சொல்லுகிறார், அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை.
நாம் ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும்போது தேவன் நம்மை எடுத்து முழுமையாக நடத்துவார். எப்பொழுது நான் நானே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தால் என் குடும்பத்துக்குள்ள காரியத்தை யார் பார்ப்பார் என்று நாம் எண்ணினோமானால், நாம் உலகத்துக்குள்ள காரியத்திலிருந்து நாம் இன்னும் அந்த சில காரியத்தில் அடிமைப்பட்டிருக்கிறோம் என்றுதான். நாம் ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பது என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவன் நம்மை கொண்டு தேவன் நம்மேல் வைத்த அந்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தான்.
இந்த காரியத்தில் இதைத்தான் எலியா நான் சாக வேண்டும் என்று அவரிடத்திலேயே ஒப்பு கொடுக்கிறான். இங்கே என்ன காரியம் பார்த்தீங்கன்னா, நாம் ஜீவ பலியாக அவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது தேவனுடைய சித்தத்தை தேவனே நம்மை கொண்டு முடிக்க வைப்பார். இந்த காரியத்திலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளின் பரிசுத்தாவி வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.